கோயிலுக்கு போனாரு, என்கிட்ட வந்து
துளசி,
அத்தை
சரவணன் சொல்லிட்டு இருக்காரு. பாவம் அந்த மனுஷன்.
உட்காரு. துளசி, எதுக்கு எந்திரிக்கிற?
ம்.
உட்காரு. கோவில்ல இன்னைக்கு நல்ல தரிசனம்.
ஆனா எதுக்கு என்கிட்ட சொன்னாரு?
கடவுளே, என் மருமகளையும் பேரப்புள்ளையும் நல்லபடியா பாத்துக்கப்பா.
ம். இல்லையே. ச்சே, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. ஆ, அவரை வந்து
பாட்டி எங்க இருக்காங்க துளசி?
கொஞ்ச நேரம் படுக்கிறேன்னு சொல்லி ரூமுக்கு போயிருக்காங்க. அதான் பொழுது போகாம இந்த புக் எடுத்து படிச்சிட்டு இருக்கேன்.
என்ன புக் இது?
முப்பது நாளில் ஆங்கிலம் கற்றுக்கொள்வது எப்படி?
ஆங்கிலமா? பரவாயில்லையே, என் மருமக இங்கிலீஷ்லாம் கத்துக்க ஆரம்பிச்சிட்டா.
அவர்தான் அத்தை சும்மா இருக்கும்போது படின்னு வாங்கி கொடுத்தாரு.
நல்ல விஷயம்தான் துளசி, தெரியாதத படிச்சு தெரிஞ்சுக்கிறதுல எந்த தப்பும் இல்ல. என்ன மீனாட்சி நான் சொல்றது?
ஆ, ஆனா எதுக்கு? இல்லையே, நானா ஒன்னும் போல.
மீனாட்சி,
அப்படி அவர் வந்து எதுக்கு என்கிட்ட பேசணும்?
ஏய் மீனாட்சி,
அ, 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 என்னம்மா?
என்னடி எதை பத்தி யோசிச்சுட்டு இருக்க?
இல்ல, கோவில்ல அந்த தாத்தா பாவம் இல்ல, இந்த வயசுல இப்படி ஆயிடக்கூடாது.
யார மீனாட்சி சொல்றீங்க? யாருக்கு என்னாச்சு?
அது கோவில்ல ஒரு வயசான தாத்தா என்கிட்ட வந்து பேசினாரு. நீ ஆரம்பத்துல நல்லா இருக்கியாமா, எப்படி இருக்கேன்னு நல்லா தான் பேசினாரு.
ம்.
ஆனா அதுக்கப்புறம் சரவண அது இதுன்னு யார பத்தியோ என்னென்னமோ பேச ஆரம்பிச்சிட்டாரு. பேசிட்டே இருந்தவரு அப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியல, அம்மாவை பார்த்ததும் அப்படியே நான் அப்புறம் பேசுறேன்னு ஓடி போயிட்டாரு. அப்புறம்தான் அம்மா என்கிட்ட எல்லா உண்மையும் சொன்னாங்க.
ஓ, உண்மையை சொல்லிட்டீங்களா அத்தை?
அதான் துளசி, நம்ம ஊர்ல ஒரு பைத்தியக்கார தாத்தா இருக்காருல்ல, யார பார்த்தாலும் என் பேரன் சரவணன் சாகல, அவன் உயிரோடு தான் இருக்கான், அது இதுன்னு ஏதோ பேசிட்டே இருப்பாரே. அவருக்கு பைத்தியங்கிற உண்மைய மீனாட்சி கிட்ட சொல்லிட்டேன், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல.
ஓ அத்தை, அதுக்குன்னு பெத்த அப்பாவே நீங்க பைத்தியக்காரன் ஆக்கிட்டீங்க.
ஏன் மீனாட்சி, அவர் அப்படி உன்கிட்ட என்னதான் பேசினாரு?
அதான் சொன்னனே.
சொன்ன, இருந்தாலும் கொஞ்சம் விளக்கமா சொல்லேன்.
விளக்கமாவா?
என்ன பேசினாரு?
ஆரம்பத்துல வந்து நீ நல்லா இருக்கியாமான்னு கேட்டாரு.
ஐயோ, நான் அத பத்தி கேக்கல.
ம், அப்புறம்
சரவணன்னு ஏதோ பேசினாருன்னு சொன்னியே, அவனை பத்தி வேற என்னெல்லாம் பேசினாரு?
ம், ஏன் அதை மட்டும் கேக்குறீங்க?
அது
அத்தை, நீங்க நல்லா மாட்டினீங்க.
அது ஒண்ணும் இல்ல மீனாட்சி, செத்து போன அவரோட பேரனை பத்தி அவர் என்னதான் சொன்னாருன்னு தெரிஞ்சுக்கலாம் தான்.
சரவணன் செத்துட்டாருன்னு சொல்லிட்டீங்களா?
அம், அதாம்மா, ஆம், சரவண சாகல, அவன் உயிரோட தான் இருக்கான். ஆ, ஆக்சிடென்ட்னு கேள்விப்பட்டதும் அவன் துடிச்சு போயிட்டான். ஆ, ஆ, உன்னை ரொம்ப விசாரிச்சதா சொல்ல சொன்னான். ஆ, அப்புறம் அ, வேற என்னமோ சொன்னாரே.
என்ன சொன்னாரு?
ஆ, கல்யாணம்னு.
கல்யாணமா?
அ, நீங்க ஏன் ஷாக் ஆகுறீங்க?
இல்லையே, ஷாக்கா? நான் ஏன் ஷாக் ஆகணும்? துளசி, என்ன பார்த்தா ஷாக் ஆன மாதிரியா தெரியுது?
ச்சே ச்சே, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. நீங்க ரொம்ப சாதாரணமா தானே இருக்கீங்க.
ம். நீ சொல்லு மீனாட்சி, கல்யாணம்னு என்ன சொன்னாரு?
ஆ, கல்யாணம்னு ஏதோ சொல்ல ஆரம்பிச்சாரு. ஆ, அதுக்குள்ள நீங்க வந்துட்டீங்க, அவர் ஓடி போயிட்டாரு.
ஓ.
ம்.